கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட இயேசுவின் வாக்குத்தத்தத்தை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, சங்கீதம் 139ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, தாவீது பக்தன் பாடுகிற இந்த சங்கீதத்துல அவர் சொல்றாரு, நான் வானத்துக்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிட்டு வருவாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு பாருங்க, சமுத்திரத்தின் கடையாந்திரங்களில் போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அவர் வாழ்க்கையில அநேக காரியங்களை அனுபவிச்சிருக்கிறாரு. அவர் சொல்றாரு, உன்னுடைய கண்களுக்கு மறைவா நான் என்னால எங்கேயுமே போக முடியாது, அங்கே நான் போயிருந்தா கூட என்ன செய்வீங்க, நீங்க உங்களுடைய கரம் பிடித்து என்னை நடத்தும்னு சொல்லி எவ்வளவு ஒரு நம்பிக்கையான ஒரு வசனம். இங்க ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பிரபல பாடகர், இசை கலைஞர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அவர் பேர் வந்து டாமி டோர்சி என்ற அவர் பேரு. அவரு 1930 காலகட்டங்களில் வாழ்ந்த ஒரு மனுஷன். அவருக்கு அந்த நாட்கள் என்ன செய்யணும்னா, அதிகமா என்ன செஞ்சாருன்னா, இசை வாசிப்பது மூலமாக என்ன செய்யணும், அவரு பொருள் அவரால் சம்பாதிக்க முடியல. ஏன்னு சொன்னா அவருக்கு நிறைய கச்சேரிலாம் நிறைய கிடைக்கல. அப்படி கஷ்டப்பட்டிருக்க நேரத்துல அந்த டைம்ல என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய மனைவி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. அதாவது அவங்க டெலிவரிக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க டேட்டு. அதனால் அவர் மனைவியை பார்த்துக்கணும்னு சொல்லி அவர் வருகிற எல்லா கச்சேரிக்கும் அவர் என்ன செய்யல, போகல. ஆனால் பண பற்றாக்குறை நிமித்தமாக ஒரு நாளில் ஒரு ஃபோன் கால் வருது அவருக்கு. எங்கே அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு பாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நீங்கள் அதனால் என்ன செய்யுங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லப்பட்டிருந்துச்சு. அது வந்து இந்த லூயிஸ் ஹாலில் நடக்க போகுது, அதனால் நீங்கள் வந்துட்டு போங்க, உங்களுக்கான போக்குவரத்து செலவெல்லாம் கூட நாங்களே தந்துடுறோம், அதுக்கான பணத்தொகையும் உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லி அவர் முதல்ல வந்து என்ன செஞ்சிட்டாரு, இல்லைங்க நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் கூட மனைவியை சொல்கிறாங்க, நமக்கு இப்போ பற்றாக்குறை பணம் தேவைப்படுது இல்லைங்களா, அதனால் நீங்கள் போயிட்டு வாங்க, அதுக்குள்ளே எல்லாம் நல்லபடியாக இருக்கும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன செய்கிறாரு, இவருக்கு மனசே இல்லை. ஆனாலும் அங்கே போயிட்டு அவர் அந்த இசையை முடித்து, அவர் அந்த நிகழ்ச்சியை முடித்து கீழே இறங்க வரும்பொழுது அவருக்கு ஒரு தந்தி வருது. அதில் தந்தியில் என்ன இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு அழகான ஆண் பிள்ளை பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தந்தி வந்துச்சு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அடுத்த லைனில் பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுக்கு குழந்தைய மாத்திரம் தான் காப்பாற்ற முடிஞ்சிச்சு, மனைவி எங்களால் காப்பாற்ற முடியலன்னு அவருக்கு ரொம்ப வருத்தமாகி போச்சு. அச்சோ நம்ம விட்டுட்டு வந்தது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்படி வருத்தப்பட்டுட்டு அது மாத்திரம் இல்லை, சரி குழந்தைய பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மருத்துவமனைக்கு ரொம்ப வேகமாக அங்கேருந்து முடிச்சுட்டு ட்ரெயின் ஏறி வராரு. வந்து நேராக எங்கே போகிறாருன்னா ஹாஸ்பிட்டல் போகிறாரு. அங்கே போய் அந்த குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக போய் பார்க்கறதுக்கு போகும்போது சொல்கிறாங்க, குழந்தையும் மரிச்சிருச்சு அப்படின்னு. நினச்சி பாருங்க, எவ்வளோ கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்போ அவர் ரொம்ப மனசு சோர்வடைஞ்சிட்டாரு. அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, மனசில் நான் விட்டுட்டு போனதுனால தான் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி, நான் ஒருவேளை கூட இருந்திருந்தேன்னா எல்லாமே இதுவாக இருக்குமே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு சோர்வுபட்டு அவர் என்ன செஞ்சார், தான் இந்த உலகத்தில் வாழ்கிறதே வேஸ்ட் அப்படின்னு நினச்சி தன்னையே அவர் என்ன செஞ்சிட்டாரு, ரொம்ப கவனிக்காமல் அவர் நோய்வாய்ப்படுகிற அளவுக்கு ஆயிட்டாரு. அதோடு அவர் என்ன செய்தார், அவருடைய இசையில கூட அவர் நாட்டம் இல்லாதபடி ஆயிட்டார். அப்போ அவருக்கு என்ன செஞ்சாங்கன்னா, அவருடைய நண்பர்களாம் அவரோடு கூட பேசினாங்க. அப்படி பேசிட்டு சொன்ன அப்போ அவங்களுக்கு அவர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தமான வசனம் தான் இந்த வசனம். அவங்க சொன்னாங்களாம், அங்கேயும் ஆண்டவருடைய கரம் உன்னை நடத்தும், நீ கவலைப்படாத, இது வந்து உனக்கும் உன்னுடைய மனைவிக்கு ஏற்பட்ட பிரச்சனை இல்லை, இது யாரு, சாத்தான் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி திரிகிறான், யாரை விழுங்கலாமோ யாரை ஆண்டவருடைய அன்புல இருந்து பிரிச்சிடலாமோ அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டங்களில் அவருக்கு இருந்த நண்பர்கள் அவருக்கு என்ன செஞ்சாங்களாம், ஆறுதல் படுத்தி இந்த வசனத்தை சொன்னாங்களாம். நம்ம எங்க இருந்தாலும் கடையாந்திரங்கள்ல இருந்தா கூட என்ன செய்யுமா, அங்கேயும் அவருடைய கரம் நம்மை நடத்தணும். எப்படி தாவீது பக்தன் சொன்னாரோ அதே போல என்ன செஞ்சாங்க, இவருடைய நண்பர்கள்லாம் அவரை சொல்லி அவரை தேர்ச்சி என்ன செஞ்சாங்களா, அவரை மீண்டும் நல்வழிக்கு கொண்டு வந்ததாக அந்த கதையை வாசித்தேன். அப்போ இன்னைக்கு நமக்கு அதே கதை தான் நம்ம ஆண்டவர் சொல்றார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலும் அநேக பிரச்சனைகள், இதுல இருந்து எப்படி நம்ம விடுபட போறோம், இல்லை இந்த காரியங்கள் எப்படி நடக்க போகுது அப்படின்னா நிறைய காரியங்கள் இருக்குல்ல. நம்முடைய பிள்ளையுடைய எதிர்காலங்கள் எப்படி இருக்க போகுது நமக்கு தெரியாது, நம்முடைய பேர பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியாது, நம்முடைய பெற்றோர்கள் எப்படி இருக்க போறாங்கன்னு தெரியாது. எல்லா காரியத்தையும் நீங்க அப்படி யோசித்து பார்ப்பாங்க. நம்முடைய வேலை செய்கிற ஸ்தலங்கள்ல எத்தனை வருஷம் நம்ம இன்னும் வேலை செய்ய போறோம், நம்முடைய வேலைகள்ல எப்படி இருக்க போகுது நமக்கு எதுவும் தெரியாது. ஆனா நமக்கு என்ன இருக்குது, ஒரு பயம் இருக்குது. ஆனா நீங்க உங்களுக்கு எனக்கு இன்னைக்கு வருகிற வாக்குத்தத்தம்னா, எங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவர் கை உங்களை நடத்த. உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, உங்க கையில வேதாகமம் இருக்குன்னு சொன்னா, சங்கீதம் 139 எடுத்து வாசிங்க, ரொம்ப அழகா இருக்கும். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமா இருக்கிறது. உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன்? எங்க போனாலும் ஆண்டவர் நம்மை நடத்துவார். அவருக்கு தெரியாத காரியம் ஒன்றும் நமக்கு நடக்க போறதில்லை. அதனால எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, எதை குறித்தும் பயப்படாதீங்க.
எல்லா காரியத்தையும் என்ன செய்வார்? அவர் பார்த்து கொள்வார். அவர் கரம் நம்மை நடத்தும். அவர் கரம், அவர் நம்முடைய கரத்தை பிடிச்சு கூட்டு போனாலும் நமக்கு வருகிற ஆபத்திலிருந்து நம்மை என்ன செய்வார்? அவர் தப்பித்து செல்வதற்கான வழிபோக்கை உண்டாக்குவார். அந்த நம்பிக்கையோட அவர் நம்முடைய கரத்தை பிடிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி தைரியமா இந்த நாளை நம்ம கடந்து போவோம். இந்த நாள் மாத்திரம் இல்லை, தொடர்ந்து நம்முடைய ஜீவன் இருக்கிற வரைக்கும் ஆண்டவருடைய கையை நாம பற்றி கொள்வோம். ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே எங்களுடைய கையை நீங்க பிடிச்சிக்கங்க, நாங்கள் பிடிச்சிட்டோம்னா ஒருவேளை எங்களுக்கு மனசோர்வாக இருக்கும்போது விட்டுருவோம், இல்லை சந்தோஷமா இருக்கும்போது விட்டுருவோம், வியாதியாக இருக்கும்போது எங்களுடைய கரத்தை நாங்கள் என்ன செஞ்சிருவோம், விட்டுருவோம். அதனால நீங்கள் எங்களுடைய கரத்தை பிடிச்சிங்க சாமி, நீ உங்களுடைய கரம் எங்களை வழி நடத்துன்றதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க அப்படின்னு சொன்னால் ஜெபம் செய்வோம். ஜீவனுள்ள தேசத்தில் எங்கள் பெயர்களை இந்த நாளில் பதிவு செய்து இன்னொரு நாள் வாழ்வதற்கு எங்களுக்கு இந்த உலகத்தில் நீர் கொடுத்த பெரிய சிலாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய கரம் எங்களை நடத்தும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் நடத்தி வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். தாவீது பக்தன் சொன்னது போல கர்த்தாவே, நாங்கள் கடையாந்திரங்களில் போய் தங்கினாலும் உம்முடைய கரம் எங்களை அங்கே நடத்தும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எந்த சூழ்நிலையில் நாங்கள் இருந்தாலும் எல்லா சூழ்நிலையும் ஆண்டவரே நீர் பொறுப்பேற்றுக் கொண்டு நீர் வழி நடத்துவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒருவேளை மனபாரத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகவில்லையேன்னு சொல்லி கவலையோடு இருப்பாங்கன்னு சொன்னால் அந்த பெற்றோர்களுக்காக செபிக்கிறோம். ஆண்டவரே, ஏற்ற துணைகளை பிள்ளைகளுக்கு தர நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அது மாத்திரம் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற சோர்வான காரியங்கள் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுகிற பெற்றோர்களுக்காக செபிக்கிறோம் கர்த்தாவே. அவர்களோடு கூட கரமிருந்து வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். குழந்தை பாக்கியம் இல்லாதபடிக்கு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே குழந்தை பாக்கியத்தை கட்டளையிட்டு அன்னாளின் ஜெபத்தை கேட்டு நீர் தந்தது போல சாமி இந்த வேளையிலும் கூட குழந்தைக்காக அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் கர்த்தாவே. அந்த குடும்பங்களிலும் கூட உம்முடைய சந்தோஷத்தை அந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படி, உம்முடைய கரத்திலிருந்து பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களை தகுதிப்படுத்தி வழிநடத்துங்க சாமி. இன்னும் கூட ஆண்டவரே ஆலயங்களுக்கு செல்லாதபடிக்கு ஆண்டவரே உலகப்புறமாக போய் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் கர்த்தாவே. எல்லோரும் உம்மை நோக்கி வருவதற்காக, உம்மை நோக்கி வேண்டுதல் செய்ய ஆண்டவருடைய சன்னிதானத்துக்கு வருவதற்கு பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் இங்கே மாற்றி அருளுங்க. உம்முடைய அன்பை அவர்கள் தெரிந்து கொள்ள கிருபை செய்யுங்க சாமி. உம்முடைய வார்த்தைகளை எப்பொழுதும் ஆண்டவரே உணவு போல உண்பதற்கு அந்த பிள்ளைகளுக்கு பிரயாச ஆசையை நீங்கள் கட்டளையிட வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுவோம். அன்பின் ராஜாவே, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே உம்முடைய கரம் எங்களை நடத்தி வருவதற்காக நன்றி செலுத்து. இந்த நாள் முழுவதும் நீர் நடத்த போகிறீர் சாமி, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களோடு காத்து கொள்ளும், எங்களை வழிநடத்தும், எங்களோடு கூட எப்பொழுதும் இருக்க வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.